அன்பிற்கினிய வழக்கறிஞர் தோழர்களே, நண்பர்களே, குறிப்பாக இந்த சட்டம் குறித்து திருச்சியில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய உடனே திருச்சி வழக்கறிஞர்கள் கூடி இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அவல நிலைகளை எடுத்து வைத்து முன்வைத்திருந்தோம். யாரை பற்றியும் கவலைப்படாமல் எதேச்சதிகாரமாக தன் கையில் ஆட்சி இருக்கிறது என்கின்ற ஒரே நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தின் எல்லா சரத்துகளையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு அடிப்படை உரிமைகளை மீறி இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய சுதந்திரம், சகோதரத்துவம், அனைவரும் கூடுவதற்கான உரிமை, போராடுவதற்கான உரிமை போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த சட்டம் தள்ளுபடி செய்திருக்கிறது.
அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை. அடுத்து முடிச்சிடுவாங்க. ஆமாம்மா, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு டப்புன்னு முடிச்சிடுவோம். யார் சொல்லணுமோ பேட்டி எடுத்துங்க. எடுத்துட்டீங்களா? இல்லை இல்லை, அவ்வளோதான், அவங்க தான்மா.
கும்பல் கொலைகளை கண்டும் கண்டுகொள்ளாமல் பாதுகாக்கிறது. கும்பல் கொலைகளில் ஈடுபட்டால் ஏழு ஆண்டுகள் தான் சிறையாம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய காரை, வாகனத்தை தெரியாமல் ஓட்டி விபத்து ஏற்படுத்திவிட்டால், பயந்து ஓடி போய்விட்டால் அவருக்கு பத்தாண்டு சிறையாம். என்ன கொடுமை இது! அதைவிட கொடூரமானது யுஏபிஏ இல் இருக்கக்கூடிய முக்கியமான சரத்துக்களை இந்த சட்டத்தில் நூத்தி பதிமூணாவது பிரிவில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்கு எதிராக போராடக்கூடியவர்களை ஒடுக்குவதற்காகவே இந்த சட்டம் வந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற கோரி அறிவித்திருக்கிறார்கள். அதே போலவே வங்காள அரசும் அதை கோரியிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இதை எதிர்க்கிறார்கள். எனவே இந்த சட்டத்துக்கு எதிராக வழக்கறிஞர்கள் ஒற்றுமை மேடையின் வழியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை நிரூபிப்பதற்காக இங்கு அனைவரும் கூடியிருக்கின்றோம். உறுதியாக இந்த சட்டத்தை கிழித்து எறிவோம். உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கம்தான் முதலில் சிபிசிக்கும் சிஆர்பிசிக்குமான போராட்டத்தை முன்னெடுத்தது. அதை போலவே இந்த சங்கம் தொடர்ந்து இதற்கான ஒற்றுமையோடு போராட்டத்தை முன்னெடுப்போம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.